13ஆம் தேதி நடைபெறவுள்ள மகாதீப திருவிழாவானது அண்ணாமலையார் கோயிலின் உச்சியில் நெய் தீபத்தினால் ஏற்றப்பட உள்ளது. அவ்வப்போது பக்தர்கள் 2500 நபர்கள் வழக்கமாக அவர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள். கடந்த டிசம்பர் 1, 2 அன்று பெஞ்சால் புயலின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவினால் வஉசி நகரில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு 7 நபர்கள் உயிரை இழந்திருக்கின்றது ஒரு வருத்தத்துக்குரிய நிகழ்வாகும். அதனால் மகாதீப திருவிழா அன்று பக்தர்களை மலையேற்றுவதனால் ஏற்படக்கூடிய அபாயங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காகவும் மலையினுடைய உறுதித்தன்மையை ஆய்வு செய்வதற்காகவும் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையாளர் அவர்கள் 8 நபர்களை கொண்ட வல்லுநர் குழுவை அமைத்து அவர்கள் மூலம் ஆய்வு செய்ய அனுமதிக்கப்பட்டனர். அவர்கள் ஆய்வின் அறிக்கையின் அடிப்படையில் அந்த அண்ணாமலையார் கோவிலினுடைய அண்ணாமலையார் மலையின் மேற்பகுதியில் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் அதிக ஈரப்பதத்துடன் இருப்பதாகவும் பெரும் பாறைகள் உருளக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் மண் சரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஈரப்பதமானது தொடர்ந்து இருப்பதாகவும் நடக்கின்ற பாதைகளில் தண்ணீரானது காலை வைத்து நடக்கின்ற பொழுது காலானது அமிழ்கின்ற அளவில் அந்த மண்ணானது லூசாகி இருக்க காரணத்தினால் பக்தர்கள் மலையேறுவதனால் அவர்களுடைய உயிருக்கு அபாயம் இருப்பதாக அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம். அதே நேரத்தில் அவர்கள் மலையேறுவதன் காரணமாக பக்தர்கள் மட்டுமின்றி அவர்கள் குடும்பத்திற்கும் இன்னல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். எனவே அதனை தவிர்க்கும் பொருட்டு வழக்கமாக அனுமதிக்கின்ற 2500 பக்தர்கள் இந்த ஆண்டு மலையேற அனுமதிக்கப்படவில்லை. எனவே அவர்கள் அனுமதி அவர்களுக்கு வழங்குவதில்லை. அண்ணாமலையார் கோவிலினுடைய உச்சியில் தீபத்தை ஏற்றுவதற்காக திருக்கோவில் மூலமாக செல்கின்ற பணியாளர்கள் அதுவும் ஒரு கட்டுப்பாட்டுடன் தேவைப்படுகின்ற எண்ணிக்கையில் அவர்களை நாம் மலையேற அனுமதிக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான பாதுகாப்புக்காக மருத்துவர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள், காவல்துறையினர் ஆகியோர், வனத்துறையினர் ஆகியோர் அங்கு அவர்களுடன் செல்வார்கள். தீபம் ஏற்றுகின்ற பாதையிலானது கொஞ்சம் மண் சரிவு அதிகமாக ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தால் 2 பாதைகள் இருக்கின்றது. அதில் ஒரு பாதை உறுதியாக இருக்கின்ற காரணத்தில் அந்த பாதையில் அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். எனவே இந்த ஆண்டு பக்தர்கள் சுற்றி இருக்கின்ற எந்த பகுதிகளிலும் மலையின் மீது ஏற வேண்டாம் என அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது.